நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? ஆ, இப்போ வீடியோ பாருங்க.
இந்தியாவில் பேகுங்கொடார் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஐம்பது வருஷமா மூடி கிடந்திருக்கு. இதுக்கு காரணம் அங்க இருக்கிற மக்களா இருக்கட்டும், அந்த ஸ்டேஷன்ல போஸ்ட் பண்ணப்பட்ட ஸ்டேஷன் மாஸ்டர்ஸா இருக்கட்டும், அந்த ஊரா இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு விஷயத்த ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. பேகுங்கொடார் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பேய் பிடிச்ச ரயில்வே ஸ்டேஷன். இந்தியன் ரயில்வேஸோட அஃபீஷியல் ரெக்கார்ட் படி ஏங்க இந்த ஸ்டேஷன் ஐம்பது வருஷமா மூடி இருக்குன்னு எத்தனையோ ஆர்டிஐ போட்டா கூட இந்தியன் கவர்மெண்டோட ரிப்ளையே என்னன்னா அந்த ஸ்டேஷன் பேய் பிடிச்சிருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. மதன் என்ன மதன் சொல்றேன், இந்த பேய் பிசாசு இதெல்லாம் வந்து ஜீபூம்பா கதை தானே, கவர்மெண்ட்லேருந்து இப்படி ரிப்ளை வருதான்னு கேட்டீங்கன்னா எஸ், இந்தியன் ரயில்வேஸ் வந்து ரிப்ளை பண்றாங்க, இந்த ஸ்டேஷன் பேய் பிடிச்சிருக்குங்கிறதுனால இதை மூடி வச்சிருக்கோன்னு. ஐம்பது வருஷமா மூடி வச்சிருக்காங்க. இந்த ஸ்டேஷன்ல மக்கள் ட்ரெயின்ல தாண்டி போகிறப்போ தெரியாம கூட பேய் நம்மளை தாக்கிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதவு எல்லாத்தையுமே சாத்திட்டு அந்த ட்ரெயின் ஸ்டேஷன் வழியா போறவங்க வந்து ட்ரெயினை சாத்தி விண்டோஸ் எல்லாம் சாத்தி ட்ரெயின்குள்ள டிராவல் பண்ணியிருக்காங்க. அஞ்சு மணிக்கு மேல ஆட்டோக்காரன் கார்காரன் யாருமே அந்த ஏரியா பக்கம் கூட வரமாட்டேங்கிறாங்க. ஆ ராத்திரி ஆச்சுன்னா இன்னமும் அங்க இருக்கிற மக்கள் வந்து வாரத்துல ஒரு நாள் ஒரு குழந்தை அழுகிற சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்றாங்க. பேகுங்கொடார் ரயில்வே ஸ்டேஷனோட மர்மம் என்ன, இன்னைக்கு வீடியோ டீட்டெயில்டா பார்ப்போம். பேய் பிடிச்ச ரயில்வே ஸ்டேஷன், கவர்மெண்ட் அப்ரூவ்டு பேய் பிடிச்ச ரயில்வே ஸ்டேஷன், இந்தியன் ரயில்வேஸ் வந்து பயந்து போய் ஐம்பது வருஷம் மூடி வச்ச ரயில்வே ஸ்டேஷன். அந்த பேய் யாரு, அந்த பேய்க்கு பின்னாடி இருக்கிற கதை என்ன, ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். பட் அதை இன்னும் பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போனா தான் டெய்லி இந்த மாதிரி மிஸ்ட்ரியான டாபிக்ஸாக இருக்கட்டும், ஹிஸ்ட்ரியாக இருக்கட்டும், நிலாவாக இருக்கட்டும், மார்ஸாக இருக்கட்டும், என்ன நடக்குதுங்கிறது உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். Let's get started. Hello everyone, நான் Madan Gowri and hello my dear M G squad. First விஷயம், பேகுங்கொடார் ரயில்வே ஸ்டேஷன் எப்படி உருவாச்சுங்கிறதுல இருந்தே வர ஆரம்பிக்கிறேன். நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல அங்க இருந்த ஒரு லோக்கல் ராணி, ஓகேவா, இன்னைக்கு வந்து ராணி அப்படிங்கிற கான்செப்ட்லாம் பெருசா இம்ப்ளிமெண்டேஷன்ல இல்லை. பட் வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிற பேகன்கொடார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஏரியா வந்து ஒரு லோக்கல் குவீன்மே வந்து கொஞ்சம் அத்தாரிட்டேட்டிவா இருந்திருக்காங்க. அவங்க வந்து பல வருஷம் முயற்சிக்கு அப்புறம் ஒரு கவர்மெண்ட் கிட்ட பேசி இந்தியன் கவர்மெண்டோட பெர்மிஷன் வாங்கி அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணணும்னு சொல்றாங்க. பேகன்கொடாருங்கிற ஊர் வந்து ரொம்ப ரிமோட்டான ஒரு பர்டிகுலர் ஏரியா, அதாவது பெருசா மக்கள் போகாத ஒரு ஏரியா, டூரிசம்லாம் கிடையாது. அதனால அந்த ஊர்ல ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறதுங்கிறது வந்து ரொம்ப பெரிய சேலஞ்சா இருந்துச்சு. இருந்தாலும் எல்லா போராட்டங்களையும் மீறி அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் நாங்களும் மனுஷங்க தான், நாங்களும் டிராவல் பண்ணோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களே வந்து போராடி கஷ்டப்பட்டு வாங்கின ரயில்வே ஸ்டேஷன் தான் Begunkodar railway station. It was built in nineteen sixties, ஓகேவா. ஆனா என்ன ட்விஸ்ட்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஏழு வருஷத்துல எந்த மக்கள் கஷ்டப்பட்டு போராடி இந்த ரயில்வே ஸ்டேஷன் வேணும்னு சொன்னாங்களோ அதே மக்கள் இந்த ஸ்டேஷனுக்கு நாங்க வரல, தெரியாம கேட்டுட்டோம், தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்கன்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்ட கதை வரப்போகுது. இதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒவ்வொரு டைமே எங்க ரயில்வே ஸ்டேஷன் வந்து நார்மலா ஃபங்க்ஷன் போயிட்டு இருக்குது, சூப்பரா இருக்குது, எல்லாமே பர்ஃபெக்டா போயிட்டு இருக்குது. அப்போ ஒரு பர்டிகுலர் நாள் அது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிச்சு ஏழு வருஷம் கழிச்சு ரயில்வே ஸ்டேஷன் சொல்றப்ப நீங்க இன்னைக்கு இருக்கிற சென்னை ஜங்ஷன், மதுரை ஜங்ஷன், திருச்சி ஜங்ஷன்லாம் யோசிக்காதீங்க. நைன்டீன் சிக்ஸ்டீஸ்ல கட்டின ரயில்வே ஸ்டேஷன் எப்படி இருக்கும்? ஒரு சின்ன பில்டிங்கு, முன்னாடி ரெண்டு ட்ராக், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு ரயில்வே ஸ்டேஷன் தான். இன்ஃபேக்ட் எலிவேட்டட் பிளாட்ஃபார்ம் கூட கிடையாது.
இந்த ஒரு பர்டிகுலர் ஸ்டேஷன்ல நைன்டீன் சிக்ஸ்டி செவன் கிட்ட என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் வராரு, வந்து அந்த இடத்துல பொறுப்பேற்றுக்கிறாரு. புதுசா ஏழு வருஷம் கழிச்சு புதுசா ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் மாறுறாரு. அந்த ஸ்டேஷனுக்கு வந்து அங்க இருக்கிற ஊர் மக்கள் கஷ்டப்பட்டு போராடினாலும் ரொம்ப பெரிய டிராஃபிக்லாம் கிடையாது. காலையில ஒரு ட்ரெயின் வரும், சாயங்காலம் ஒரு ட்ரெயின் வரும், அப்புறம் வந்து மீதி நேரம் வந்து அந்த ஸ்டேஷன் காலியாக தான் இருக்கும். அவர் அப்படியே கேஷுவலா ஒரு நாள் வந்து படுத்துக்கிட்டு அந்த ஸ்டேஷனை பார்த்துக்கிட்டே இருக்கிறப்போ ஒரு பொண்ணு வந்து வேகமா ஓடுறதை பாக்குறாரு. இவர் முழிக்கிறாரு, எதுக்கு இந்த பொண்ணு ஓடுது? ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு பொண்ணு இருக்கும், எதுக்கு இந்த பொண்ணு இவ்வளோ வேகமா ஓடுது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே சரி யாரையா தேடி ஓடிட்டு இருக்கும் போல அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அடுத்த வாரம் அதே நாள் மறுபடியும் அதே நேரத்துக்கு அந்த பொண்ணு அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல ஓடுறதை பாக்குறாரு. என்னடா இது சொல்லி ரெண்டாவது நாள் ரெண்டாவது தடவை விட்டுறாரு. மூணாவது வாரமும் இதே பார்த்தோன்னே இவருக்கு கியூரியஸா இருக்குது, என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போய் பாக்குறப்போ அந்த ஸ்டேஷன்ல நிக்காத ஒரு ட்ரெயின் வந்து வேகமா போயிட்டு இருக்குது. இந்த பொண்ணு வந்து அந்த ட்ரெயின் கூட ஈக்குவலா ஓடிக்கிட்டே போயிட்டு இருக்குது. கொஞ்ச நேரத்துல அந்த பொண்ணு அந்த ட்ரெயின்குள்ள மேல போய் குதிக்க பாக்குறாங்க. இவர் பதறி போய் அந்த பொண்ணை காப்பாத்தணும்னு பார்த்தா அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே ஆகல. அந்த ட்ரெயின் அந்த பொண்ணுக்குள்ள ஏறி வெளியே போகுது. அந்த பொண்ணு அதை தாண்டியும் வெளியே நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போதான் அவர் ரியலைஸ் பண்றாரு அந்த பொண்ணு வந்து ஒரு பேயின்னு சொல்லிட்டு. இவர் இதை ஊர் மக்கள் கிட்ட எல்லாம் சொல்றாரு, நான் இதை பார்த்தேன், நான் இதை பார்த்தேன், நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேய்ங்கிறாரு. பட் ஊர்ல இருக்கிற மக்கள் யாருமே வந்து இவரை நம்ப மாட்டேங்கிறாங்க. சார் என்ன சார் பதட்டிட்டு இருக்கீங்க, என்ன சார் பேய், அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா நீங்க தூங்காம இருந்திருப்பீங்க, இனிமேல் ஒழுங்கா தூங்குங்க அப்படின்னு சொல்றாங்க. இவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இவர் என்ன பார்த்தாருங்கிறத நம்புறாரு. அதுக்கு அடுத்த வாரமே இவர் இதை பாக்குறாரு, ஊர் மக்கள் கிட்ட சொல்ல பாக்குறாரு. பட் யாரும் இவரை சீரியஸா எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்த கொஞ்ச நாட்கள்லயே திடீர்னு ஒரு நாள் இவரும் சரி இவரோட குடும்பமும் சரி அந்த கிட்ட இருக்கிற குவார்டர்ஸ்ல இறந்து போயிடுறாங்க. அங்க இருக்கிற மக்களுக்கெல்லாம் பயங்கரமா பதட்டம் வர ஆரம்பிக்குது. புதுசா அந்த இடத்துக்கு இன்னொரு ஒரு ரயில்வே மாஸ்டர் போஸ்ட் பண்ணப்படுறாங்க, ஸ்டேஷன் மாஸ்டர் போஸ்ட் பண்ணப்படுறாங்க. அவங்களும் இதையே பார்த்தேன்னு சொல்றாங்க. என்னை வேற இடத்துக்காவது போஸ்டிங் போடுங்கன்னு சொன்னப்போ ரயில்வேஸ் இருந்துகிட்டு இப்பதான் ஒருத்தவங்களை போட்டிருக்கோம், உடனே எல்லாம் மாற்ற முடியாதுன்னு சொன்னப்போ அவர் வேலையே வேணான்னு சொல்லிட்டு இந்தியன் ரயில்வேஸ் வேலையை விட்டுட்டு அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் கிளம்பி போறாரு. மூணாவதா வந்த ஸ்டேஷன் மாஸ்டரும் இதே விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் அதே நாள் அதே பொண்ணு அதே மாதிரி மூணு பேருக்கும் ஆனா சம்மந்தம் இல்லை. அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இவங்க சொன்னதை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தங்க ஒரு குடும்பமே இறந்து போயிருக்குங்கிறது வேற இவங்களோட பதட்டத்துக்கு இன்னும் அதிசயமா வேல்யூ ஆட் பண்ணிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து அந்த ஸ்டேஷனை யூஸ் பண்றதை கம்ப்ளீட்டா நிறுத்திட்டாங்க.
ஏன்னா, அங்க இருக்கிற மக்கள் எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லா ஞாபகத்துக்கு வந்துச்சு. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த ஊர்ல இருக்கிற ஒரு பொண்ணு அதே ரயில்வே ஸ்டேஷன்ல எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல வேகமா வந்து ஒரு ட்ரெயின் முன்னாடி குதிச்சு தற்கொலை பண்ணி இறந்து போனா. அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி இறந்து போன காலகட்டத்திலேருந்து ஏன் அந்த பொண்ணு இறந்து போனாங்கிற குழப்பமும் சேர்ந்து இருந்துச்சு. இப்போ அங்க வந்து ஸ்டேஷன் மாஸ்டர் எல்லாருமே வந்து ஒரு பேய் ட்ரெயின் முன்னாடி விழுகிறத பார்த்தோம், ட்ரெயின் கூடவே சேர்ந்து போச்சு, அது ஒரு பேய் அப்படின்லாம் சொல்றதை கேட்டு அங்க இருக்கிற மக்கள் இது ஒருவேளை அந்த பொண்ணா இருக்குமோங்கிற நம்பிக்கையெல்லாம் ஒன்னா சேர்ந்து இனிமே அந்த ரயில்வே ஸ்டேஷன் பக்கமே வரக்கூடாதுன்னு முடிவு பண்ற கூட்டம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருந்துச்சு.
Begunkodar railway station இருக்குது, ஆனா யாருமே யூஸ் பண்றது கிடையாது. இந்தியன் ரயில்வேஸ் வந்து வாங்க வாங்கன்னு யாரை கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறாங்க. ஸ்டேஷன் மாஸ்டர் யாரும் போஸ்டிங் போட்டா கூட கவர்மெண்ட் வேலையே வேணான்னு சொல்லிட்டு விட்டுட்டு போறாங்க. ஸோ மெயின்டைன் பண்றதுக்கும் ஆள் இல்லாம, வேலை பார்க்கறதுக்கும் ஆள் இல்லாம, யாருக்காக கட்டியிருக்காங்களோ அந்த ஊர் மக்களே வராம இருக்கிறதுனால கவர்மெண்ட் வேற வழி இல்லாம அந்த ஸ்டேஷனை க்ளோஸ் பண்றாங்க. அந்த ஸ்டேஷனை க்ளோஸ் பண்றதுக்கு காரணம் வந்து பேகுங்கொடார் ரயில்வே ஸ்டேஷன் வந்து பொசஸ்ட் பை ஸ்பிரிட். அது வந்து ஒரு பேய் பிடிச்ச ரயில்வே ஸ்டேஷனை மக்கள் நம்புறாங்கிறத ரெக்கார்ட்ல எழுதி வச்சு மூடுறாங்க. அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, ஐம்பது வருஷம் ஆகுது. மம்தா பானர்ஜி வெஸ்ட் பெங்காலோட இப்போ இருக்கிற சீஃப் மினிஸ்டர், இந்தியன் ரயில்வேஸோட மினிஸ்டர் ஆகுறாங்க. அவங்க ஜென்ரலாகவே இந்த மாதிரி பேய் அதுக்கெல்லாம் வந்து அகேன்ஸ்டான ஒரு ஆள், நம்பிக்கையெல்லாம் பெருசாக இல்லாத ஒரு ஆள். அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு விஷயம் சொல்றாங்க, இந்த ஸ்டேஷனை திறக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. ஏன்னா அவங்க வெஸ்ட் பெங்காலோட ஒரு பர்சன், ஓகேவா? ஸோ அவங்க வந்து மறுபடியும் ஐம்பது வருஷம் கழிச்சு மறுபடியும் இந்த ஸ்டேஷனை திறப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சோலார் சிஸ்டம் எல்லாமே கொடுத்து பேய் மக்களுக்கும் வந்து நம்பிக்கை எல்லாம் ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு. கதை வந்து தாத்தா காலத்து கதை ஆயிடுச்சு. அங்கே யாருமே இப்போ இருக்கிறவங்களுக்குலாம் நம்பிக்கை இல்லை. ஸோ ஐம்பது வருஷம் கழிச்சு அவங்க மறுபடியும் ஸ்டேஷன் திறக்கிறாங்க. திறந்த உடனே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோலார் சிஸ்டம் வச்சு கம்ப்ளீட்டாக எலக்ட்ரிசிட்டி எல்லாமே வச்சிருக்காங்க. அடுத்த நாள் எல்லாமே பிஞ்சு பிஞ்சு கிடக்குது. அவங்களுக்கு இன்னும் பதட்டமாகுது. ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாம் அந்த ஸ்டேஷனை யூஸ் பண்ண மாட்டோங்கிறத மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஐம்பது வருஷம் கழிச்சு, மூணு ஜென்ரேஷன் கழிச்சு. அப்போ கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, பேரநார்மல் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க ஒரு நாள் ஸ்டடி பண்ணுங்க, இங்க ஏதாவது ஆகுதாங்கிறத மக்கள் கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீம் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் போய் அங்கே உட்காடுறாங்க, இங்க ஒன்றும் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்கு. ஆனால் நைட்டு ரெண்டு மணிக்கு அவங்க அது வரைக்கும் எதுவுமே கவனிக்கலைனாலும், இந்த பேயிலெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு போவாங்கல்ல, எதுவுமே பார்க்கலனாலும் நைட்டு ரெண்டு மணிக்கு ஒரு பயங்கரமான பெண் சிரிக்கிற சத்தம் வந்து ஸ்டேஷனுக்கு வெளியே கேட்குறாங்க. இது கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ண டீமே கேட்குறாங்க. இந்த டீம் வந்து யாரா இதுன்னு சொல்லி வெளியே போய் பார்த்தா அங்கே இருக்கிற கிராம மக்களே இந்த சவுண்டை கொடுக்குறாங்கன்னு தெரியுது. அவங்க யார் இந்த தப்பெல்லாம் பண்றாங்கன்னு பிடிச்சி பொழந்த இடத்துலான்னு பார்த்தா அங்கே அதுக்குள்ளே தப்பிச்சு போயிடுறாங்க. கவர்மெண்ட் அஃபீஷியலாக அங்கே பேயெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உங்கள் ஊர் மக்களே சில பேர் தான் இந்த மாதிரி மீதி இருக்கிறவங்களெல்லாம் பயமுறுத்திக்கிட்டு தப்பான ஆக்டிவிட்டீஸ்க்கு ராத்திரி நேரத்தில் இந்த இடத்த யூஸ் பண்ணுறாங்கிறத சொல்லிட்டு இந்த ஸ்டேஷனை மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணுறாங்க. இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஸ்டேஷன் ஓடிட்டு இருக்குது. ஆனால் இன்னமும் அங்கே எலக்ட்ரிசிட்டி கிடையாது, ஸ்டேஷன் மாஸ்டர் கிடையாது. அண்ட் இந்த ஒரு ஸ்டேஷனில் வந்து ட்ரெயின் ரொம்ப நேரம் நிற்காது. ஏன்னா இதை நம்புறவங்க இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்பிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெரிய மேட்டர் இல்லைன்னு கவர்மெண்ட் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் மக்கள் நம்புறது இன்னும் ஒரு சேலஞ்சாக இருக்குது. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப ரிமோட்டான ஏரியா, நான் ஸ்டார்டிங்லேயே சொன்னது, அதனால இந்த இடத்துல போடுற எல்லா ஸ்டேஷன் மாஸ்டரும் ஏதாவது காரணத்தை சொல்லிட்டு அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்களே தவிர உண்மையிலே பயம்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இந்த ஸ்டேஷன் பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லை நினைக்கிறீங்களா? என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா எனக்கு பேய் பிசாசுலாம் நம்பிக்கை கிடையாது. ஆனால் லாஜிக்கலி நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சாமி மேலே நம்பிக்கை இருக்கான்னு கேட்டால் இருக்குமோ, இப்போ சாமின்னு ஒன்று இருந்தால் சாத்தான் ஒன்று இருக்கணும் இல்லைங்கிற இன்னொரு கேள்வியும் இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது பேய் பிடிச்ச ஸ்டேஷன் நினைக்கிறீங்களா, இல்லை அவங்கவுங்க கதை கட்டிட்டு ஓடுறாங்க, அவங்க இறந்து போனவங்க அது கோயின்சிடென்ஸாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நாளைக்கு நான் உங்களோட ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Until then, bye. Madan Gowri signing off here. And ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கொஸ்டின் இருக்குது. இந்த பொண்ணு ஒரு பேய் ஓடிக்கிட்டே இருக்குல்ல, இந்த பேயோட கதை என்னன்னு யாருக்குமே தெரியாது. அந்த பொண்ணு யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. Love you all, take care, bye, cheers.